வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul இருந்து. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு மருத்துவத்திற்கான ஒரு வீடியோ பதிவு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹெம் ப்ராடக்ட் பற்றினது. ஸோ இந்த ஹெம் ப்ராடக்டில் இருக்கக்கூடிய இப்போ நான் சொல்லக்கூடிய 3 மெடிசன் வந்து நான் ஒரு கடந்த 6 மாத காலமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். உண்மையாலுமே வந்துட்டு நல்ல ரிசல்ட். அதுக்கு முன்னே நான் ஹெம் ப்ராடக்ட் யூஸ் பண்ணது கிடையாது, சரிங்களா? ஸோ எதுக்காக வந்துட்டு நான் ஹெம் ப்ராடக்ட் நான் முதல்ல வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் எல்லா பண்ணையிலையுமே உங்களுக்கு தெரியும் சளி, அதாவது கட்டு கட்டுன்னு சவுண்டோடு வந்து சளி வரும். ஸோ நம்மளோட பண்ணையில் அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா ஒரு பொருள் வந்து ரொம்ப தீவிரமாக அட்டாக் ஆயிடுச்சு. இதுக்கும் அது வந்து சின்னதுலேருந்து சளி பிடிச்சது கிடையாது. ஆனால் அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா வந்துட்டு அதிகப்படியான சளி, வாய் வழியாக வந்துட்டு இரை சாப்பிட கொத்திச்சு அப்படின்னாக்கும் ஜல்லு மாதிரி ஒழுகும். ஸோ அந்த அளத்துக்கு இருந்துச்சு. அதனாலே வந்து அது இரை எடுக்காமையும் உடலும் இளைச்சிருச்சு. ஸோ நான் அந்த பொருளை வந்துட்டு என்னடா இது இவ்வளோ தூரத்துக்கு சளி இருக்குது, மற்றதெல்லாம் வந்துட்டு நம்ம பண்ணையிலே வந்துட்டு ஃபுல்லாக சளி இல்லாமல் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம், இது எப்படியோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்று வந்துட்டு நான் அதை கேர் பண்ணி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினச்ச போது தான் வந்துட்டு எனக்கு இந்த மெடிசன் வந்து கிடச்சிச்சு. ஸோ இது பார்த்திங்கனாக்கா வந்துட்டு ஹெம்மில் ஹெர்பல் எஃபெக்ட் மெடிசன்னு சொல்லியிருக்கு, காப் சிரப்னு சொல்லியிருக்கு, சுக்கான்னு சொல்லியிருக்கு. இந்த 3 மெடிசன் வந்து எனக்கு அவைலபிளாக கிடச்சிச்சு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து காப் சிரப் அதுதான் வந்துட்டு 1.5 ml காலையில் ஈவினிங், காலையில் ஈவினிங் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 4 நாளைக்கு கொடுத்தேன். அந்த 4 நாளைக்கு கொடுத்ததில் ஸ்லோவாக தான் சரியாகும், ஆனால் கண்டிப்பாக க்யூரபுள் ஆயிரும். அடுத்து அப்படி அப்படியே பைய பைய இறைய எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த சளி வாய் வழியாக வரக்கூடிய ஜெல்லு வந்து குறைஞ்சிச்சு. ஸோ நல்ல ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு வீக்லி டுவைஸ் ஆர் த்ரைஸ், ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 15 நாள் நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சுத்தமாக நமக்கு வந்து அந்த பிரச்சனைன்றதே கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 டைம்ஸ் வந்துட்டு நம்ம தண்ணி தொட்டியில் வந்துட்டு நான் ஊற்றி வச்சுட்டு வந்துட்டுருக்கிறேன். இன்றைக்கி வரைக்குமே நல்ல ரிசல்ட்டு. விருப்பமுள்ள நபர்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், இந்த இதை வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் இருந்தால் வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ பாருங்கள் நண்பர்களே, வீடியோ பதிவு கேட்டிருந்த மருத்துவத்தை பற்றி கேட்டிருந்தனால நான் இந்த குறிப்பை போட்டிருக்கேன். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வந்துட்டு தேவையான வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். என்று அன்புடன் VM farm Muniyappan.